Damayanthi சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்கும்போதும் பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் செம மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நாற்பது லட்ச ரூபா எதுக்காக கொடுத்தான் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா நலனை வந்து திட்டுறாங்க. பிரீத்தி வந்து கடுப்பாயிட்டாங்க. நலனோட தங்க என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? உங்கள் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு, நலனே வந்து உதவி செஞ்சா எல்லாரும் என்ன செய்வீங்க? நீங்கள் எதுக்கு என் ஃபேமிலிக்கு வந்து உதவி செய்கிறேன்னு சொல்லி உங்கள் தலையில் இவ்வளோ பெரிய சுமையை வந்து சுமக்கிற மாதிரி போயிடும். அதனால தான் எதோ ஏதோ பொய்லாம் சொல்லி ஒரு ஏஜெண்ட்டை பிடிச்சி காசை பத்திரமா அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு எல்லா பிரச்சனையும் ஷார்ட் அவுட் பண்ணாங்கன்னா எதுக்காக? நலனனை உங்கள் பொண்ணு மேலே வச்சிருக்கிற அன்பு, பாசம், காதல் எல்லாமே சொல்லலாம். அப்படி இருக்கிற பெரிய மனசு பண்ண நலனை கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது பிரீத்தி இந்த விஷயம் உனக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது தெரியுங்கிற மாதிரி பிரீத்தியும் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அச்சோ, ஒரு நல்ல மனுஷனை போய் இப்படியெல்லாம் வந்து திட்டிட்டோமேங்கிற மாதிரி வருண் வந்து வருத்தப்படுறாங்க. அப்புறம் என்ன மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யார் வேணா என்ன வேணான்னு சொல்லுங்க, எனக்கு இந்த பையனை பார்த்தாலே பிடிக்கல, என்னங்க உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற எல்லாரும் வந்து பேசுறாங்க. நீ ரொம்ப தப்பு பண்ற கேசவா, எதுக்காக இந்த பையனை வந்து வேணான்னு, ரொம்ப தப்பு இல்லை, இவன் தப்பான பையன், என்னங்க சொல்றீங்கன்னு சொல்லி அபிராமி அம்மா கடுப்பாயிட்டாங்க நலனோட அம்மா. என் பையன் உங்களை ஏதோ ஒரு வார்த்தை வந்து முன்ன பின்ன தெரியாதப்ப ஏதோ பேசிட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்கள் இது மாதிரி பேசுறதுலாம் ரொம்ப தப்பு, அவ்வளோதான் சொல்வேங்கிற மாதிரி எச்சரிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா. கோவப்படுற மாதிரி பேசாதீங்க, ஏதோ ஒருத்தவங்க முன்ன பின்ன தெரியாதப்ப ஒரு வார்த்தை வந்து பேசினப்ப இவங்க மேலே வச்சிருக்கிற நீங்கள் அபிப்பிராயம் தான் தப்பு தவிர என் பையன் தப்பான பையன்லாம் கிடையாது. அப்படி தப்பான பையனாக இருந்தால் ஊர் சுற்றிக்கிட்டு இருந்தா இவன் நடுத்தருவில் தான் நிற்பான். ஐம்பது கோடி ரூபா கிட்ட சொத்து சேர்த்துருக்கான். இவ்வளோ சின்ன வயசுல எங்கள் குடும்பத்தை வந்து ஓஹோன்னு வச்சிருக்கான். இதெல்லாம் அவனோட புத்திசாலித்தனமும் ஹார்ட் ஒர்க்கு ஸ்மார்ட் ஒர்க்கு எல்லாமே கலந்து பிஸ்னஸை பற்றி மட்டும்தான் யோசிச்சுட்டு இருக்கான். அப்படிப்பட்ட நலன் வந்து உங்கள் பொண்ணு மேலே ஆசை வச்சு லவ் பண்ணியிருக்கானா, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்குங்க, புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஒன்று அபிராமி அம்மா பேசி முடிச்சோன்னே கேசவன் தாத்தா எப்போதும் போல நீங்கள் உத்தம புத்திரனாவே பெற்றிருக்கீங்க, ரொம்பவே சந்தோஷமா இருக்கு மனசுக்கு. எங்கள் குடும்பத்துக்கும் ராஜா மாதிரி வந்து பாரி வள்ளல் மாதிரி அள்ளி கொடுத்துருக்கான், அதுக்காகலாம் நான்லாம் பொண்ணு கொடுக்க முடியாது, நீங்கள் செஞ்ச உதவிக்கு நன்றி எங்கள் வீட்டில் வந்து தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. டே கேசவா, ஓவராக தான்டா போயிட்டு இருக்க, என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசுல அப்படின்னு சொல்லி கேசவனை வந்து திட்டுறாங்க நாயகி பாட்டி. தமயந்தி வந்து உனக்காக தான் இந்த மாப்பிள்ளையை வந்து கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் செஞ்சா, ஆனால் நீ அவள் வாழ்க்கையை பாழாக்குற மாதிரி ஒரு மாப்பிள்ளையை வந்து பார்த்து வச்சிருக்க. கடவுள் புண்ணியத்தில் வந்து எங்கேருந்தோ வந்த தம்பி தமயந்தி வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினச்சி செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீ என்ன பண்ணுற? உன் பேத்தி மேலே உனக்கு அன்பு பாசம் இருக்கா இல்லை எங்கேயாவது பாலுங்கலத்துல தான் தள்ளி விடணும்னு சொல்லி ஆர்வமாக இருக்கியா?
எனக்கா பேசுகிற? நீ பேசுறதுனால மட்டும்தான் நான் அமைதியாக இருக்கேன். தமயந்தி எனக்கு பேத்தி தானே, அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுவேனா இல்லையா? தமயந்தி யாரை தெரியுமா லவ் பண்ணுறா? என்னது தமயந்தி லவ் பண்ணுறாளா? யாரா இருக்குங்கிற மாதிரி நலன் வந்து யோசிக்கிறாங்க. நம்ம நலனை தான் லவ் பண்ணுறான்னு நாயி பாட்டி வந்து பேசுகிறாங்க. இல்லைன்னு சொல்ல சொல்லு. அக்கா இந்த விஷயம் உனக்கு தெரியுமா? கல்யாணத்துக்கு முன்னாடியே எனக்கு தெரியும். நாங்கள் வந்து நிச்சயதார்த்தம்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்தப்போ தான் நீ நம்ம வீட்டில் வந்து நிச்சயதார்த்தம் பண்ணுறதுக்கான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஞாபகம் இருக்கா? உங்ககிட்ட முக்கியமான விஷயம் சொல்லணுன்னே சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி நினச்சி பார்க்குறாங்க. அக்கா என்னக்கா நீ இப்படி பண்ணி வச்சிருக்க? ஏண்டா தப்பான பையனை பார்த்தது நீ, இங்கே யாருமே அதை வந்து ப்ளேம் பண்ணவே இல்லை. ஆனால் நீ இன்னமும் நலன் வேணாம் வேணான்னு சொல்கிறதுக்கு ஏதாவது வேலிடான ரீசன் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே எதுவுமே சொல்ல முடியாது, மௌனமாக இருக்காங்க. போலீஸ் அதிகாரி நம்ம புவி வந்து மாஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் மேலே உங்களுக்கு கோவம், வன்மம், ஆத்திரம் எதுவுமே இல்லை, தப்பான அபிப்பிராயம் தான். அபிப்பிராயம் சட்டுன்னு மாறிடும் சார். ஆனால் நல்ல மனுஷன், தமயந்தி வாழ்க்கையை வந்து காப்பாற்றணும்னு இவர் தான் உசிரியாக வந்து கொடுக்க நினைச்சாரு. இவர் எவ்வளோ பெரிய நல்லவர் தெரியுமா அப்படின்னு சொல்லி சந்தோஷமா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம புவி சார் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, உங்கள் குடும்பத்தில் வந்து மூக்கம் நுழைக்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் வந்து கையில் ஒரு பொருள் எடுத்துட்டு அவர் முன்னாடி வந்து நிப்பாட்டினேன். அப்போ கூட வந்து நான் தமயந்திய வாழ்க்கையை சேவ் பண்ணி ஆகணும்னு சொல்லி அவர் கண்ணில் இருக்கிற காதல்லாம் தெரிஞ்சிச்சு. என்னது காதல் தெரிஞ்சிச்சா? நீ உண்மையிலே போலீஸ் தானாயா? என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க? நான் விரும்பாத பொண்ணை வந்து என் தலையில வந்து கட்டணும்னு நினைக்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமா இருக்கா? அம்மா என்றானா இந்த பொண்ணு தான் மருமலா வரணும்னு ஆசைப்படுறாங்க. கேட்டா நான் லவ் பண்றேங்கிறாங்க. அப்போனா ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் இவங்க எல்லாரும் நான் தமயந்தி கிட்ட பேசுறத பார்த்தா காதல்னு புரிஞ்சுக்கிட்டாங்களா? ஐயையோ என்னடா இது சத்திய சோதனை ஆயிடுச்சு. இந்த விஷயத்த நான் எப்படி எங்கள் அம்மாவுக்கு சொல்லி புரிய வைக்க போறேன், ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப கேசவன் வந்து எதுவுமே சொல்லாம் மௌனமாக இருக்காங்க. என்னப்பா போலீஸ் அதிகாரியே வந்து இவ்வளோ தூரம் வந்து தன்மையாக எடுத்து பேசிகிட்டு இருக்காங்க, நீ எதுக்குப்பா மேலே யோசிச்சுட்டு இருக்கேன்னு சுற்றி இருக்கிற ஐம்பது நூறு பேரை வந்து நலனுக்கும் தமயந்திக்கு தான் கல்யாணம் நடக்கணும், இதில் இவங்க வேற காமெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா, சரி ரைட்டு விடு அப்படின்னு நம்ம நலன் வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நாயகி பாட்டி வந்து தமயந்தி பக்கத்தில் வந்து நிற்க வச்சுட்டாங்க. இவங்க ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கணும்னு, நீ அப்படி என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது உனக்கு, ரெண்டு பேரும் காதலிச்சிருக்காங்க, கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எல்லாரும் சொல்றாங்க, நீ என்ன முடிவு எடுக்க போற? சரி எல்லாரும் சொன்னதுனால நான் இதுக்கு சம்மதம் சொல்லிட்டேன். கேசவன் திடீர்னு மனசு மாறினால் மாறுவான், சட்டுப்புட்டுன்னு மணமேடைக்கு வந்து போங்க ரெண்டு பேரும் மணமேடையில வந்து உட்காடுறாங்க. ஒன்று அவங்க ஆதவன் வந்து பக்கத்தில் வராங்க. என்ன பாஸ் அடுத்த ட்ராமாவா, என்ன பண்ண போறீங்க? டேய் எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட வேண்டிய பொறுப்பை வந்து உன்கிட்ட கொடுத்துட்டேன் பாஸ், உடம்பு தாங்காது, எல்லாரும் வந்து மணமேடையே வந்து ஏற்றி வச்சுட்டாங்க, இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் கல்யாணத்தை நிப்பாட்டுற அளவுலாம் நான் புத்திசாலித்தனமாலாம் எதுவும் செய்ய முடியாது, தயவு செஞ்சு தாலியை வந்து கட்டிடுங்க, இன்னொரு ட்ராமாலாம் என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது பாஸ், ப்ளீஸ் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப தாலி வந்து கையில் வச்சிருக்கிறப்ப நிறுத்துங்கிற மாதிரி அந்த இடத்துல பிரசாத் வந்துடுறாங்க. வேற யாரில், நலனோட அப்பா.
நீங்கள் யார் சார்? யாவுன்னா அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுல குறுக்க குறுக்க வந்துகிட்டு இருக்கீங்க. நான் யாரா? நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல, நீங்களாம் சொல்லி தான் எனக்கு தெரியணுமா அப்படின்னு சொல்லி பிரசாத் வந்து பேசுகிறாங்க. நான் தான் மாப்பிள்ளையோட அப்பா, எனக்கு இவங்க சம்மந்தியா? என் ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரியுமா? என் பையன் எத்தனை கோடி ரூபா சொத்து வந்து சேர்த்துருக்கான் தெரியுமா? அப்படி இருக்கும்போது என் லெவலுக்கு இல்லாட்டா கூட கொஞ்சம் கீழே இருக்கலாம், இல்லை மேலே இருக்கலாம். நீங்களாம் ஒன்றும் இல்லாத குடும்பத்தில் வந்துவிட்டு எங்கள் வீட்டுக்கு சம்மந்தம் பேச வந்திருக்கீங்களா? கொஞ்சமாவது மனசாட்சி வந்து தொட்டு பேசுறீங்களாடா அப்படின்னு சொல்லி கண்ணாபின்னான்னு பேசுகிறாங்க. பார்வதி பாத்தி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை வந்து நாங்கள் முடிவு பண்ணதுக்கான காரணம் வேற வழி இல்லாமல் தான், உங்ககிட்ட சொல்லக்கூடாதுங்கிற எந்த விஷயமும் இல்லை. சம்மந்தி என்னது சம்மந்தியா? ஐயோ ராமா என்னால் முடியலேப்பா அப்படின்னு சொல்லி ராம் பிரசாத் வந்து கத்துறாங்க. யாருக்கு யார் சம்மந்தி அப்படின்னு சொல்லும்போது தயவு செஞ்சு இந்த கல்யாணத்துக்கு வந்து ஒத்துக்கங்க. ஏண்டி உன் ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி பொண்ணெல்லாம் பார்க்க மாட்டியா? ஏதோ ஒரு இடத்துல கல்யாணம் நிற்கிதுங்கிறதுக்காக நம்ம பையனை வந்து உட்கார வச்சிருக்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மனசார லவ் பண்ணுறாங்க. நலன்லாம் அப்படிலாம் செய்ய மாட்டான், எனக்கு இன்னமும் கான்ஃபிடென்ட் நிறையாவே இருக்குது. நிச்சயம் சொல்லு நலன், நீ அந்த பொண்ணை வந்து லவ் பண்ணியா? உன்னை பற்றி வெளியில் இருக்கிற யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு நல்லாவே தெரியும். நீ பிஸ்னஸை எப்படியெல்லாம் கால்குலேஷன் பண்ணுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்பா என்ன கரெக்டாக வந்து இந்த விஷயத்தில் புரிஞ்சு வச்சுருக்காங்க. இருந்தாலும் அம்மா கிட்ட வந்து நம்ம பொய் சொன்னது எதுவும் தெரியக்கூடாது, அம்மா மனசு வந்து கஷ்டப்படணும், தயவு செஞ்சு நீ வெளியில் போ, எங்கள் அம்மாவையே திட்டுறியா அப்படின்னு சொல்லி நலன் வந்து ராம் பிரசாத்தை கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. ஏண்டா இத்தனை பேர் இருக்காங்க, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லி நான் பேசிகிட்டு இருக்கேன், ஆனால் என்னையே நீ திட்டுறல, நீ எக்கேடு கெட்டு போடா அப்படின்னு சொல்லி அவங்க மட்டும் போ போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கல்யாணம் வேணுமான்னு சொல்லி கேசவன் திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. நம்ம நினச்ச மாதிரியே வந்து நாயை பாட்டி வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்பா சாமி திருப்பி வந்து மல்லு கட்ட முடியாது, கேசவன் வந்து கல்யாணத்தை நிப்பாட்டினாலும் நிப்பாட்டுவான், நலன் தயவு செஞ்சு பொண்ணு பக்கத்தில் உட்காந்து தாலி வந்து வாங்கி கட்டிடுங்கன்னு தாலி வந்து கட்டிடுறாங்க. பொண்ணு மாப்பிளையும் வந்து அவங்க அம்மா காலில், அபிராமி அம்மா கால்லையும் கேசவன் தாத்தா நாயி பாட்டி ஒவ்வொருத்தவங்க கால்லையும் வந்து விழுவுறாங்க. சிவராமன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா நாற்பது லட்ச ரூபா கொடுத்து உதவி செஞ்சிருக்காப்புல, அவங்களுக்கு நன்றி கடன் செஞ்ச மாதிரி அவங்களுக்கு நம்ம தமயந்தி வந்து கொடுத்தாச்சுங்கிற மாதிரி சந்தோஷமா இருக்கிறப்ப பொண்ணையும் மாப்பிளையும் நம்ம அபிராமி அம்மா அவங்க வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து வலது காலை எடுத்து வச்சு உள்ளே வராங்க. ராம் பிரசாத் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. தமயந்தி வரட்டும், அவளை உண்டு இல்லைன்னு ஆக்குறாங்கிற மாதிரி பேசுகிறாங்க ராம் பிரசாத் அந்த இடத்துல.